கோவையில் சியால் முதல் தகுதி சுற்று ஆர்வமுடன் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கோவையில் Vision four motor sports solution வழங்கும் சியால் எனும் தென்னிந்தியன் ஆட்டோகிராஸ் லீக்கின் முதல் தகுதி சுற்று மலுமிச்சம்பட்டி ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் கல்லூரியில் நடைபெற்றது. சாம்பியன்ஷிப்பிற்கு அசத்தலான ஆரம்பமாக நடைபெற்ற இதில் பதினெட்டு பேரில் பதினாறு பேர் பங்கேற்றனர். போட்டியின் நடுவில் ஏற்பட்ட மழையால் சவாலானதாக மாறியது. மழையால் மண் வழுக்கையாக மாறினாலும் அதையே தாண்டி ஓட்டுநர்கள் தங்களது தைரியம், திறமை மற்றும் சாய்ந்த நிலத்தில் வாகன கட்டுப்பாட்டை நிரூபித்தனர். பார்வையாளர்களுக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் இது ஒரு உண்மையான ரேசிங் அனுபவமாக அமைந்தது. ஓபன், அமெச்சூர் மற்றும் லேடிஸ் என்று மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. முதல் தகுதி சுற்றில் ஓபன் பிரிவில் முதலிடம் டினூப் மஞ்சிலா, இரண்டாம் இடம் ஆரத்தி பணிக்கர், மூன்றாம் இடம் அம்ஜத் ஆகியோர் பிடித்தனர். அமெச்சூர் பிரிவில் முதலிடம் சாம்சன் அந்தோனி, இரண்டாம் இடம் எஸ்தர் பியர்லின், மூன்றாம் இடம் காரியப்பா ஆகியோர் பிடித்தனர். லேடிஸ் பிரிவில் முதலிடம் ஆரத்தி பணிக்கர், இரண்டாம் இடம் எஸ்தர் பியர்லின், மூன்றாம் இடம் இலக்கியா தேவி ஆகியோர் வெற்றி பெற்றனர். விஷன் போரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்பில் உருவாக்கப்பட்ட இப்போட்டி சமவாய்ப்பு, ஓட்டுநர் மேம்பாடு, டெலிமெட்ரி மற்றும் சிறந்த ஹாஸ்பிட்டாலிட்டி சேவைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிக்கு தேசிய ரேலி சாம்பியன்கள் பாபித் அக்மர் மற்றும் ரகுராம் சாமிநாதன் ஆகியோர் ஆலோசகராக உள்ளனர். அடுத்த சுற்று விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் பங்கேற்பாளர்கள் புள்ளிகள் சேர்த்து சாம்பியன்ஷிப் இறுதிக்கான பயணத்தில் முன்னேறுகிறார்கள்.